டீ கடை அரிசி மாவு போண்டா சூப்பராக வந்துருச்சேங்க. வாங்க சாப்பிட்லாம். என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு டீ கடை போண்டா செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. அப்புறம் இதே டம்ளரில் அரை டம்ளர் பொட்டுக்கடலை மாவு, வறுகடலை மாவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைச்சி அரை டம்ளர் எடுத்துட்டுங்க. நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ, இப்போ ஒரு மடங்கு அரிசி மாவு அப்படின்னா அரை மடங்கு பொட்டுக்கடலை மாவு. இப்போ நான் ரெண்டு டம்ளர் போட்டிங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை மாவு, அந்த மாதிரி புரியுதுங்களா? இன்னொரு முறை சொல்கிறேன். ஒரு டம்ளர் ஒரு மடங்கு அரிசி மாவுக்கு அரை மடங்கு பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலையை வறுக்க தேவையில்லைங்க, சும்மா பொட்டுக்கடலையை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அதை எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், சாரி சோடாப்பு, ஆப்ப சோடான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். அப்புறம் நெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் வச்சுருக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, அப்புறம் வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சமாக லைட்டாக மஞ்சள் தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு சோம்பு, இதை மூணையும் போட்டு தட்டி வச்சுருக்கேன். புதினா இலை கொஞ்சம், கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுலாங்க. ஆனால் போண்டாக்கு போட்டால் நல்லா நல்லாயிருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பெருவெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன் நான். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மாவு பிசைகிற பாத்திரத்தை எடுத்துக்கணுங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் வச்சுருந்தேன் இல்லைங்களா. நெய் அல்லது நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். நெய் போட்டால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேங்க. இது கூட இட்லி சோடா கொஞ்சமாக, ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக. இப்போ நம்ம இதை எப்படின்னு இந்த இந்த சோடாப்பு வந்து இட்லி சோடாவை நல்லா இதுக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா நெய்யில் போட்டு நல்லா கலக்கிக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அடிச்சோன்னா இந்த மாதிரி கலர் இப்படி வந்துடும். நல்லா பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா இப்படி மசிச்சிருங்க, நல்லா பிசைஞ்சிருங்க வெங்காயத்தை இந்த வெண்ணெயில் படுற மாதிரி. அப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பிசைஞ்சிடலாங்க. அதுக்கப்புறம் மாவு போட்டுக்கலாங்க. அரிசி மாவு போட்டுக்கலாம். அப்புறம் பொட்டுக்கடலை மாவு, அப்புறம் வர மிளகாத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவு கலந்து விட்டுருங்க. கடைசியாக இஞ்சி பூண்டு சோம்பு தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். அதை போட்டு மறுபடியும் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்ததுக்கு அப்புறங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணுங்க. மற்ற போண்டாவுக்கு மாதிரி ரொம்ப தண்ணியாட்ட பிசைக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டைட்டாக பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்படி இருக்கணுங்க. ஏன்னா ரொம்ப லூஸாலாம் பிசைக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். நம்ம பொட்டுக்கடலை மாவு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த அளவு இருக்கணும். இந்த பக்கம் அடுப்பில் எண்ணெய் போட்டிருக்கிறேங்க. அடுப்பு எண்ணெய் காஞ்சிக்கிச்சான்னு செக் பண்ணிடலாம். இன்னும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா காயணுங்க. இன்னொரு முறை செக் பண்ணி பார்க்கலாங்களா, நம்ம காஞ்சிக்கிச்சா எண்ணெய் காஞ்சிக்கிச்சான்னு. காஞ்சிக்கிச்சுங்க. நல்லா மேலே எலும்பி போட்டோன்னே மேலே எலும்பி வந்துச்சு பாருங்கள், காஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டி போடுங்க. ரொம்பவும் பெருசு வேண்டாம், ரொம்பவும் சின்னதாக வேண்டாம், ஓரளவுக்கு தகுந்துதான் நீங்கள் போட்டுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் சட்டிக்கும் நம்ம போடுறதுக்கும் ரொம்ப தூக்கி போடாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கொதித்த உடனே நீங்கள் அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்படி சைடில் இப்படி விடுங்க, அப்படியே உள்ளே போயிடும். இப்படி சைடில் விட்டிங்கன்னா அப்படியே போயிடும். புதுசாக போடுறவங்கன்னு போடுறவங்களுக்கு மட்டும் அதுங்க. போட்டோன்னே கிளறி விட வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா போட்டோன்னே கிளறி விட்டோம்னா எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக அதுக்காக இப்போ இந்த மாவுன்னு பார்த்தீங்கன்னா ஊற தேவையில்லைங்க. நம்ம பொட்டுக்கல்ல போட்டிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெண்ணெய் போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டோம் இல்லைங்களா, வெண்ணெயும் சோடாப்பும். அதனால் நமக்கு ஊறணுங்கிறது இல்லை, சாஃப்டாகவே இருக்கும். அதுக்காக இப்போ ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுடலாம். வெந்து எடுங்க. ஒரு அடசில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருங்க.
நான் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவ்வளோ பெரிய கரண்டி எடுக்கிற கரண்டிலேயே நான் வந்து கிளறி விடுறேன். நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி மை கோதுற முடி கோதுற மைக்கோதின்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் அப்படியே இப்படி பெரட்டி விடுங்க. ஒன்று ஒன்றா அப்படி பெரட்டி விட்டுருங்க. ஏன்னா புதுசாக செய்கிறவங்களுக்கு அது அப்படியே நீங்கள் கரண்டியோட எடுக்கிற கரண்டிலேயே கரண்டி கிளறி விட்டிங்கன்னா அது எண்ணெய் தரிக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து நீங்கள் மீடியமாகவே வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் நுரையெல்லாம் அடங்கி இப்படி மிதங்க ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. நம்ம எடுத்துக்கலாம். இந்த போண்டா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ நான் அடுத்த இதையும் போட்டுறேங்க. பாருங்கள், அரிசி மாவு டீ கடை போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே வந்து பாருங்கள் அப்படி கிறிஸ்பாக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்படி ஆவி பறக்க சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக டக்குன்னு பண்ணிடலாங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா டக்குன்னு பண்ணிடலாம். பத்தே நிமிஷம் போதுங்க. பொட்டுக்கடலை மாவெல்லாம் போட்டிருக்கிறோம், வெண்ணெய் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அதில் எல்லாம் சாஃப்டான பொருளாக போட்டிருக்கறனால ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து தயிர் சாதம், ரச சாதம், அப்புறம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் டேஸ்ட்டு அட்டகாசமாக அல்டிமேட்டாக இருக்குங்க. என் இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.